என் செல்ல குழந்தையே, மங்கள நாளில் மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் பஞ்சமி தாயின் பேரதிர்ஷ்ட நேரத்தில் இன்று உனக்கு பேரதிர்ஷ்ட எண்ணை கொண்டு வந்து உன் கண் முன்னால் நான் நிறுத்தி இருக்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாகவே சில நல்ல நாட்களில் அதிர்ஷ்ட எண்களை காணும் பொழுது அது ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் எதிர்வரக்கூடிய நல்ல விஷயங்களை அவர்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிடும். அப்படி இருக்கும் பொழுது இன்று உன் தாயானவள் என்னுடைய அருளாலும் நான் கொடுக்கின்ற நம்பிக்கையினாலும் உனக்காக என்றும் நான் இருக்கிறேன் என்று நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்ற இந்த ஊக்கத்தினாலும் உன் வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருக்கிறாள் என்பதனை நிச்சயமாக உனக்கே உனக்கு பல புரிதல்களை கொடுத்துவிடும். இன்று நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு பல நன்மைகளை நான் சரியாக தந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களையும் உன்னை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகளையும் நீ இன்று என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் இந்த வராகிக்குரிய பஞ்சமி நாளான விடியலாக உனக்கு கிடைக்கும் பொழுது இன்று இந்த தேதியானது 2/5/2025 என்று 2ம் 5ம் உன்னை நிச்சயமாக மாறி மாறி உன் கண்களுக்குள் ஏதோ ஒரு மாற்றத்தை நடத்தும். உனக்கே இந்த எண்ணை பார்த்தவுடன், அதாவது இந்த தேதியை பார்த்தவுடன் உன் கவனத்தை வேறெங்கும் திசை திருப்ப மனம் வராது. ஏதோ ஒரு நன்மையை நாம் பார்க்கின்றோம். இந்த எண்ணை நாம் பார்ப்பதனால் இன்று ஏதோ ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் என் குழந்தை எதற்காகவும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷத்தை நீ விட்டுவிடாமல், உன்னோடு நான் இருந்து கொடுப்பதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உனக்காக நான் தருவதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருவதும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் இந்த நிலையை கடந்த ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இரு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். எந்த நிலையிலும் நான் உன்னை விட்டு விலகிவிட மாட்டேன்.
இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாமும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதற்கு என்பதனையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். என் குழந்தையே, நடக்கக்கூடிய மாற்றங்களை நாம் சரியாக உணரும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த தேதி உன் கண்ணில் படும் பொழுது அதை காண்கின்ற என் பிள்ளையினுடைய கண்கள் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பார்த்ததையெல்லாம் நிறுத்திவிட்டு ஒரு நல்லதை நாம் இந்த விடியலிலேயே கண்டுவிட்டோம் என்று நினைத்து பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றது. உனக்கான நன்மைகளையும் உனக்கான பேரதிசயங்களையும் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனிமேல் எதையும் கடந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடுவதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை என் பிள்ளை நீ என்னவென்று தெளிவாக உணர்ந்து விட வேண்டும். நல்ல மாற்றங்களையும் நல்ல நம்பிக்கையையும் என்றும் என்றென்றும் நம் வசமாக நாம் மாற்ற வேண்டும். இந்த விடியல் உனக்கானது என்று நீ நம்பும் பொழுது அதை தடுப்பதற்கு இங்கு யார் இருக்கின்றார்கள்? உனக்கான நல்ல நேரம் என்று நீ உறுதியாக சொல்லும் பொழுது இங்கு யார் உன் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்கப் போகின்றார்கள்? யாரும் இங்கு எந்த விஷயத்தையும் நடத்திவிட முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் யாரும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட முடியாது. நடக்கக்கூடிய நல்லது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை பேரதிசயப்படுத்தும். நடப்பதையெல்லாம் உணர்ந்து நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் புரிந்து நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதுவே உன்னை இந்த நிலையை கடந்து எப்பொழுதும் வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கின்ற இந்த சந்தோஷமான சூழ்நிலைகளுக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொள்ளும் பொழுதுதான் உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை புரிந்து கொள்ள முடியும். இந்த வராகி இன்று உன் வாழ்க்கைக்குரிய அத்தனை உண்மைகளையும் அத்தனை நன்மைகளையும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அதனால்தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணும் உன் கண்களில் பட்டிருக்கின்றது. இந்த பஞ்சமி விடியலும் உனக்கு தாயின் வார்த்தைகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. என் குழந்தையே, எதற்குமே நாம் மனமுடைந்து போனோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு நல்லதை நடத்தி தர வேண்டும் என்று நினைத்தால் கூட நமக்கு தீமைகளை தந்துவிடும். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய நல்ல சிந்தனைகளும் தான் உனக்கு கிடைப்பதை நன்மை என்று உணர்த்தும். இல்லாது போனால் இந்த வாழ்க்கையில் என்னதான் நடந்தாலும் அது உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சி படுத்தி விடாது. எத்தனை பெரிய விஷயங்கள் நடந்தாலும் அது உன்னை சந்தோஷப்படுத்தி விடாது. இனிமேலும் என் குழந்தை எதற்கும் தடுமாற்றம் அடையாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் தாயானவள் உன் கரம் பற்றி நிற்கிறாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யாரும் உன்னை அவமானப்படுத்த நினைத்தாலோ அல்லது யாரும் உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து வெளியேற்ற நினைத்தாலோ அந்த இடத்தில் என் பிள்ளை நீ நிமிர்ந்து நிற்க வேண்டும். அந்த இடத்தில் என் குழந்தை இந்த வாழ்க்கை தனக்கு தருவதையெல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக நிலையாக எடுத்துரைக்க வேண்டும். யாரும் இங்கு உன்னை தனக்கு அடிமையாக மாற்றிவிட முடியாது என்பதனை நீ சரியாக அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய செயல்கள் அதை அவர்களுக்கு உணர்த்தி கொடுக்கும். யாரிடத்திலும் எப்படியும் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. யாரும் உன்னை என்னவாக பார்க்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமும் உனக்கில்லை. நீ நீயாக இருக்கும் வரை, உனக்கான வாழ்க்கையை நீ உணரும் வரை இந்த வாழ்க்கை உனக்குரிய பேரதிசயங்களை நடத்தும். உனக்குரிய நம்பிக்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்கும். இனி எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வராகியினுடைய அன்போடும் அருளோடும் நீ உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இவை எல்லாமுமே உனக்குரிய மாற்றத்தை உன்னிடத்தில் ஒப்படைத்துவிடும். என் பிள்ளையே, வெள்ளிக்கிழமையின் விடியலில் இந்த தாயானவள் என் வார்த்தைகளை கேட்கின்ற இந்த நொடிகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய நம்பிக்கையை நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை வேண்டாம் என்று சொன்னவர்கள் கூட சில நேரங்களில் தான் செய்த தவறுகளை உணர்ந்து உன்னை தேடி வருவதற்குரிய காலமும் இருக்கிறது என் பிள்ளையே. ஆனால் உதறிய உறவை மீண்டும் ஏற்றுக்கொள்வது என்பது சற்று கடினமான விஷயம்தான். வேண்டும் என்றேதான் உன் வாழ்க்கையில் நிற்கின்றார்கள். வேண்டும் என்றேதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்க எண்ணுகின்றார்கள். இந்த நிலையை தாண்டி உனக்கு இவர்கள் கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று தெரியப்படுத்தும். உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று நிச்சயமாக உறுதிப்படுத்தும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து உன்னோடு இந்த பஞ்சமி நாயகி என்றென்றும் உனக்கு துணை இருக்கிறாள் என்பதனை புரிந்து கொண்டாயானால் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் உனக்கு வெற்றியின் படிகளாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றியை யாரும் இங்கு தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கு எது கிடைக்கும் எது கிடைக்காது என்று யாரும் இங்கு சொல்லிவிட முடியாது. உன் தாயானவள் நான் இருந்து நடத்துவதை யாராலும் தடுத்து நிறுத்தவும் முடியாது. இனிமேல் நடப்பது எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடத்தக்கூடிய மாற்றங்களுக்கும் உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளுக்கும் என்றும் என்றென்றும் நான் பொறுப்பாவேன் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இன்று இந்த அதிர்ஷ்ட எண்ணை கண்டதே உன் வாழ்க்கையில் உன் வெற்றியை உனக்கு கொடுப்பதற்கு சமம் என்பதனை புரிந்து கொள். எந்த ஒரு காரியத்தை இன்று நீ செய்ய நினைத்தாயோ, எந்த ஒரு விஷயம் இன்று சரியாக முடிய வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த ஒரு விஷயம் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும் என்று நீ நினைத்தாயோ, அதுவெல்லாம் உன்னோடு சேர்ந்து வந்து உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர உனக்கு கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமும் உன் வசமாக மாறும். எல்லா விஷயங்களும் உன் வசமாக இருந்து உன் வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து தரும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, அத்தனை தெய்வங்களும் உனக்கு துணை இருப்பதை நான் கண்டேன். நீ வணங்கினாலும் சரி, நீ வணங்கவில்லை என்றாலும் சரி, உன்னுடைய நல்ல மனதிற்கும் மற்றவர்களுக்கு நீ செய்கின்ற உதவிகளுக்கும் அத்தனை தெய்வங்களும் உன்னை மாறி மாறி தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். சோதனைகள் அதனால்தான் உனக்கு உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிலை உன் வாழ்க்கையில் விரைவாக மாறிவிடும். எப்படி தெரியுமா? தெய்வங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து உனக்கான நன்மைகளை செய்து கொடுத்து விடுவார்கள். அதன் பிறகு என் குழந்தையே, இந்த சோதனைகள் அத்தனையுமே ஒன்றுமில்லாமல் காணாமல் போய்விடும். இந்த சோதனைகள் நீ நினைக்கின்ற எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்க்கையில் இல்லை என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ தெளிவுபடுத்த வேண்டிய நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பதையெல்லாம் நாம் சரியானதாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நடக்கக்கூடிய நன்மைகளை ஒவ்வொன்றையும் என் குழந்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நம்மை நாம் எப்பொழுதும் தயார்படுத்தி கொண்டிருந்தோமானால் இனி உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை பக்குவப்படுத்துவதை நீ கண்ணார கண்டு கொள்வாய். மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உன்னை சந்தோஷப்படுத்துவதை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டவர்கள் எப்பொழுதும் அடுத்தவர்களோடு சண்டையிடுவதோ மனஸ்தாபங்களை வளர்த்து கொள்வதோ தேவையில்லாத எண்ணங்களை பற்றி சிந்திப்பதையோ செய்ய மாட்டார்கள். ஏன் தெரியுமா? அவர்களுக்கு கிடைத்த அனுபவம் வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் என்பதுதான். வாழ்க்கை மிகவும் குறுகிய காலம் என்பதுதான். அதனால் இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு சென்றுவிட வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கும். அதனால் உன்னுடைய அனுபவத்தை கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ பழகு. நடந்ததையெல்லாம் மறந்துவிட்டு எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை புதிதாக எதிர்கொள்ள தொடங்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கு துன்பங்கள் வந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி வந்து நான் தருவதும் இனி இந்த வாழ்க்கையாக உனக்கு கொடுக்க நினைப்பதும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். உன்னை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தட்டும். உன்னை இனிமேலும் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி நான் நடத்துவதை உனக்கு சரியாக நடத்தி கொடுப்பேன். எப்பொழுதும் உன் முன்னால் நின்று உனக்கான வெற்றியை நான் உறுதியாக தந்திடுவேன். உன்னை பக்குவப்படுத்தவும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தவும் எப்பொழுதும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருவதை ஒருபோதும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. இந்த விடியல் உனக்கானது மட்டுமே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.